அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சக்திகலா. ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து லேடர் நாட்டு முடிச்சு கூட எப்படின்னு போட்டு காமிங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ வந்து இந்த கூடை வந்து சாதா முடிச்சு, லேடர் நாட்டு இல்லாத சாதாவாக ரெண்டு கட்டு கூடை போட்டிருக்குது. இப்போ சாதா கூடைக்கு வந்து ஆரம்பிக்கிறது எப்போவுமே இங்கே தான் ஃபஸ்ட்டு ஆரம்பிப்போம். அடிபாகமெல்லாம் முடிச்சுட்டு நம்மளுக்கு இங்கிருந்து ஆரம்பித்தோம்னா தான் அப்படியே சுற்றி போட்டுகிட்டே வரோம். சுற்றி போட்டுகிட்டே வரையில் அந்த ரன்னிங் ஒயர் ரன்னிங்கு லாஸ்ட் முடிச்சு எப்போவுமே இப்படி எக்ஸ்ட்ரா தான் நிற்கி. இது வந்து சாதா கூடை. சாதா இதுக்கு வந்து நம்ம சொருகையில் இந்த ஒரு முடிச்சை வந்து கொஞ்சம் அதிகமாக இப்படி உள்ள தள்ளுற மாதிரி தள்ளி ஏக ஒரு மடக்கு மட்டும் மடக்கி சொருகுவோம். இப்போ லேடர் நாட்டுக்கு அப்படி கிடையாது. லேடர் நாட்டுக்கு அதே மாதிரியே தான் ரெண்டு கட்டு கூடைக்கு போட்டிருக்கிறேன். 5.25 அடி ஒயர் வெட்டி 25 பூ போட்டிருக்கிற அடிபாகம் போட்டு இந்தால 25, இந்த பக்கம் 10 போட்டிருக்குது. இப்போ லேடர் நாட்டுக்கு எப்போவுமே இங்கே நாம் தளவில் இங்கே ஆரம்பிக்கக்கூடாது. இப்படி சென்டரில் ஒரு ரெண்டு பூ தள்ளித்தான் இங்கே ஆரம்பிக்கணும். இப்படி ஆரம்பித்து இப்படி சுற்றி மறுபடியும் இப்படி வந்து இங்கே தான் நம்ம லேடர் நாட்டு போடுவோம். இந்த பூக்கு பக்கத்தில் இதில் தான் போட்டு லேடர் நாட்டு முடிச்சு போடுவோம். இப்போ நான் இதை ஒரு ரவுண்டு சுற்றி போட்டு வந்துட்டு உங்களுக்கு லேடர் நாட்டு முடிச்சு எப்படி போடுறதுன்னு காமிக்கிறேன். இப்போது ஒரு சுற்று அப்படியே போட்டு வந்துட்டேன். இப்போ பாருங்கள், இங்கே ஆரம்பிச்சிருக்கிறேன். இப்படி போய் ஒரு ரவுண்டு வந்து வந்து போட்டிருக்கிறேன். இந்த ரெண்டு பூவையும் போட்டுக்கலாம். இதை மடக்கி இப்படி இது பண்ணி போடுறோம். இப்படி போட்டுக்கிறோம். இப்போது இங்கே ஆரம்பித்த இடம் இப்படி போயிட்டு வந்து இப்போ இந்த பக்கத்து பூவில் முடிச்சிருக்கிறோம். இப்போது இந்த ரன்னிங் ஒயரை இதுக்குள்ளே உள்ளே விட்டு கோர்த்து வாங்கணும். அதுதான் லேடர் முடிச்சு. அது எப்படின்னு பார்த்துக்குங்க. இப்போ நம்ம ஆரம்பித்த பூவை கொஞ்சம் இப்படி தளர்த்தி பண்ணிக்கலாம். கை மறைக்கின்னு நினைக்கிறேன். இந்த கையில் இது பண்ணுறேன். இப்படி கொஞ்சம் தளர்த்தி பண்ணிக்கலாம். எடுத்து விட்டு மறுபடியும் அதையும் கொஞ்சம் அப்படியே மேலேயும் கொஞ்சம் தூக்கி விட்டுக்கிறோம்.
இப்படி நல்லா இந்த அளவுக்கு இந்த ரன்னிங் ஒயரு இதில் பூந்து வர்ற அளவுக்கு நம்ம தளர்த்தி பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம போட்டு வந்த ரன்னிங் ஒயர் இங்கே இருக்குதுங்களா, இதை வந்து என்ன பண்ணுறோம், இப்படி மடித்து ரன்னிங் ஒயரை எப்பவுமே உள்கடை உள்கடை ஒன்றா வர்ற மாதிரி இப்படி மடிச்சுக்கணும். கொக்கியாட்டம் மேல் கடை இப்படி மேலே இப்படி வர்ற மாதிரி உள்கடை உள்கடை ஒன்றா இப்படி மடித்து இதில் விட்டு வாங்கிக்கிறோம். இப்போ நம்ம லூஸ் பண்ணி விட்டுருக்குறோம்ல கொஞ்சம், இந்த ஹோலில் இதையே நாம் விட்டு வாங்கிக்கிறோம். விட்டு வாங்கி இப்போ நம்ம லூஸ் பண்ணிவிட்டோட ஒயரு அது ஏன் இங்கிருந்து இப்படி லூஸ் பண்ணியிருக்குது, இந்த ஒயர் எடுத்து நாம் விட்டு வாங்கியிருக்கிறோம்ல ரன்னிங் ஒயரு, இந்த இதில் இப்படி கோர்த்துக்கிறோம். நல்லா பார்த்துக்குங்க. நாம் ஆரம்பித்த பூவை லூஸ் பண்ணி விட்டுக்கிறோம். லூஸ் பண்ணி விட்ட ஹோலில் நாம் ரன்னிங் ஒயர் போட்டுட்டு வந்த ஒயரை இதில் விட்டுக்கிறோம். விட்டுட்டு நம்ம லூஸ் பண்ணி விட்டோட ஒயரோட இது எடுத்து நாம் இதில் கோர்த்து வாங்கிக்கிறோம். இனி டைட் பண்ணிக்கலாம். பூவை இப்படி டைட் பண்ணிட்டோம்னா உள்ள ரன்னிங் ஒயரையுமே இழுத்து விட்டுக்கிறோம். இழுத்து விட்டு இப்படி டைட் பண்ணிட்டோம்னா நாம் எங்கே ஆரம்பித்தோம் எங்கே முடித்தோன்னே தெரியாது அந்த அளவுக்கு. இப்போது நாம் இதை ஆரம்பித்த பூவு இது இப்போ இது அதுக்கப்புறம் இப்போ நாம் சுற்றி போட்டு வந்த பூவு இதிலிருந்து ரன்னிங் ஒயர் எடுத்து இந்த பூவை லூஸ் பண்ணி அதுக்குள்ளே விட்டு கோர்த்து வாங்கி இது பண்ணிட்டோம். இனி அடுத்த பூவு ஆரம்பிக்கிறது அப்படின்னா இதை நல்லா நாம் இழுத்து விட்டுக்கலாம். அடுத்த பூ ஆரம்பிக்கிறதுனா ரன்னிங் ஒயர் இப்போ உள்ளே தான் போயிருக்கு, உள்ளே தான் இப்படி இருக்குது. இப்போ என்ன பண்ணணும், நாம் இந்த இதில் தானே கோர்த்து வாங்கியிருக்கிறோம். இந்த கோர்த்து வாங்கினதுக்கு அடுத்த இதிலிருந்து எடுத்து இப்படி பிடிச்சி இப்படி நாம் பழைய மாதிரி போட ஆரம்பிச்சுக்கிறோம். பழைய மாதிரி போட ஆரம்பிச்சுட்டு இது ஒரு ரவுண்டு சுற்றி போயிட்டு வந்த கடைசியில் இதே மாதிரி இந்த பூ லூஸ் பண்ணி இது கோர்த்து வாங்கணும். இது ஒரு ரவுண்டு போயிட்டு வந்துட்டு காமிக்கிறேன் எப்படின்னு. இனி இன்னொரு பூ எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். மறுபடி ஒரு லைன் இப்படி சுற்றி போயிட்டு வந்துட்டேன். இப்போது ஒரு பூ போட்டுக்கிறேன்.
இப்போ இந்த இடம் முதல் பூ போட்டிருக்கிறேன். இப்போ இதில் போட்டிருக்கிறேன். இப்படி சுற்றி போயிட்டு வந்து இப்போ பக்கத்து இதில் நிறுத்தியிருக்கிறேன். இப்போ இதில் இந்த ஹோல் உள்ள போதை வச்சு கோர்த்து வாங்கணும். இப்போ அதே மாதிரி தான் இப்போ நாம் முதல் போட்ட பூவில் முடிச்ச கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கலாம். இப்படி கீழே உருகி விட்டு மறுபடியும் இதை வந்து இப்படி மேலே இழுத்துக்கிறோம். இப்படி மேலே இழுத்துக்கலாம். இப்போ இந்த டைப்பில் இப்படி வச்சுக்கணும். இது வந்து இந்த ஒயரு, அந்த பூவோட ஒயரு, அதை இப்படி லூஸ் பண்ணி இப்போ இது பண்ணிக்கிறோமா. இப்போ இந்த ரன்னிங் ஒயரை இதில் விட்டு கோர்த்து வாங்கிக்கிறோம். முதல் சொன்ன மாதிரி தான் உள்கடை உள்கடை ஒன்றா வச்சு இப்படி இது பண்ணிக்கணும். இந்த பொசிஷனில் தான் இருக்கணும். இப்படி வச்சு இப்போ இந்த லூஸ் பண்ணி விட்ருக்கிற ஒயரில் இதையும் உள்ளே போத வச்சுக்கலாம். நல்லா பார்த்துக்குங்க. லூஸ் பண்ணியிருக்கிற ஒயரில் இப்படி உள்ளே போத வச்சுட்டோம். உள்கடை உள்கடை இப்படி ஒன்றா இருக்கணும். உள்ளே போத வச்சுருக்குறோம். இப்போ இந்த லூஸ் பண்ண ஒயரோட இந்த தலை ஒயரு இது எடுத்து இதில் விட்டுக்கிறோம். விட்டு இப்படி கோர்த்து வாங்கிக்கிறோம். கோர்த்து வாங்கி இதையே டைட் பண்ணிக்கிற முடிச்சு இது இப்படி இழுத்து இது இப்படி இழுத்துக்கிறோம். லாஸ்ட்டாக ரன்னிங் ஒயர் இப்படி டைட் பண்ணோம்னா பூ ஜாயிண்ட் ஆயிடுச்சு. இப்போ ஒரு துளி கூட நம்மளுக்கு தெரியல. இங்கேருந்து தான் இப்படி போயிட்டு வந்தோம். இந்த பக்கத்து பூவில் முடிச்சிருக்கிறோம். இதோட ரன்னிங் ஒயரை இந்த பூவை கொஞ்சம் லூஸ் பண்ணி விட்டு இந்த ரன்னிங் ஒயரை இதுக்குள்ளே கோர்த்து இதில் விட்டு எடுத்துருக்குறோம். இதே மாதிரி தான் ஒவ்வொரு தடவையும் போடணும். இனி அடுத்த லைன் ஆரம்பிக்கல. இப்போ இதில் கோர்த்து வாங்கியிருக்கிறதுனால இதுக்கு அடுத்த பூவில் இருந்து தான் ஆரம்பிக்கணும். இப்போ ரன்னிங் ஒயர் உள்ளே போயிருக்குதா கோர்த்து வாங்கினது, இது இப்படி வெளியே எடுத்து இப்படி வெளியே எடுத்து இப்படி ஒவ்வொரு இதாக அடுத்ததுலேருந்து இப்படி மறுபடியும் எப்பவும் போல் நம்ம சுற்றி வர ஆரம்பிச்சுக்கிறோம். இப்படி ஏதோ ஒவ்வொரு லைனுக்கு இப்படி சுற்றி போயிட்டு வந்தால் இந்த ஹோலை இந்த பூவை லூஸ் பண்ணி இது ரன்னிங் ஒயர் உள்ளிட்டு கோர்த்து வாங்கிட்டு மறுபடியும் அடுத்த பூவிலிருந்து ஆரம்பிக்கிறோம். இப்படி ஏதோ ஒவ்வொரு லைனுக்கும் போயிட்டு வந்து போயிட்டு வந்து நம்மளுக்கு ஆரம்பித்த இடம் தெரியக்கூடாது. அதுக்கு தான் இத்தனை வேலையே. இப்போ கூட முடிகிற ஓரத்துக்கு உங்களுக்கு எப்படின்னு நான் காமிக்கிறேன். கடைசி பூவில் இப்போ பாருங்கள், கூடை போட்டே முடிச்சிட்டேன். இப்போ கடைசி முடிச்சு எப்படி ஏணிப்படிங்கிறது இது ஒன்று மட்டும் போட்டு காமிச்சிடுறேன். இப்போ நாம் இதிலிருந்து இப்படி சுற்றி போய் இப்படி வந்து இவத்தை நிறுத்தி இருக்கிறோம். இப்போ இதை ஆரம்பித்த ஏணிப்படி முடிச்சு இது ஆரம்பித்தது. இப்போ இங்கே ரன்னிங் ஒயர் போட்டு இங்கே நிறுத்தி இருக்கிறோம். இப்போ இது வந்து எப்படின்னு காமிக்கிறேன். ஏணிப்படி முடிச்சுக்கு எப்போவுமே நாம் ஆரம்பித்த பூவை இப்படி லூஸ் பண்ணிக்கிறோம். நல்லா லூஸ் பண்ணி இப்படி மேலே எடுத்துக்கிறோம். ஒயர் இப்படி கொக்கி டைப்பில் இருக்கிற மாதிரி எடுத்துக்கணும். இதுதான் நம்ம லூஸ் பண்ணுற இது. இப்போ நம்ம ரன்னிங் ஒயரை, இப்போ நம்ம போட்டுட்டு இருந்த ஒயரு ரன்னிங் ஒயரை இது இப்படி மடக்கி மடக்கி இதில் சொருகிக்கிறோம். இந்த லூஸ் பண்ணி இருக்கிறதுல மேலே இப்படி விட்டு வாங்கிக்கிறோம். நல்லா பார்த்துக்குங்க, இந்த ஷேப்பில் இருக்கணும். இப்போது நாம் இது லூஸ் பண்ண இதில் அந்த ஹோலில் மேலே இருக்கிறதுல நாம் போட்டு வந்த ரன்னிங் ஒயரை இப்படி மடக்கி இப்படி விட்டுருக்குறோம். இனி மேலே இருக்கிற ஒயரை இப்படி டைட் பண்ணி இந்த ஒயர் இப்போ மேலே மடக்கி லூஸ் பண்ண ஒயர் எடுத்து இந்த இதில் விட்டு எடுத்துக்கிறோம். இவ்வளோதாங்க. இப்போ இந்த ஒயர் இழுத்துக்கிறோம், இந்த ஒயர் இழுத்துக்கிறோம். இழுத்த கடைசியில் நம்மளோட ரன்னிங் ஒயர் உள்ளே விட்டு எடுத்தோம்ல, இதை இழுத்துக்கிறோம். இது இழுத்துட்டோம்னா அவ்வளோதான், துளி கூட ஜாயிண்ட் இல்லை. இப்போ ஏணிப்படிங்கிறது இப்போ கூடை திருப்பி விட்டு காமிக்கிற எப்படி இருக்குது, ஏணிப்படிங்கிறது எப்படி வந்திருக்குது, இப்படி லைனாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மேலே ஏறி வந்துட்டுருக்கு. அது காமிக்கிறருங்க. அவ்வளோதாங்க, கூடையை திருப்பியாச்சு. இப்போ பாருங்கள், ஏணிப்படி முடிச்சு அப்படிங்கிறதுனால இப்போ நாம் எங்கே ஆரம்பிச்சிருக்கிறோம் எங்கே முடிச்சிருக்கிறோன்னே தெரியாது. அப்படி ஒரே ரவுண்டாக இப்படி தான் வரும். அதே நார்மல் கூடைக்கு நாம் பின்னி முடித்து வரும்போது அந்த ரன்னிங் ஒயர் வந்து லாஸ்ட்டாக ஒரு லைனு இப்படி மேலே தான் நிற்கி. இப்போ இதில் வந்து அப்படி தெரியாது. இதுதான் ஏணிப்படி முடிச்சு, இது சாதா முடிச்சு. இப்போ ஏணிப்படி முடிச்சு அப்படின்னா இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒவ்வொரு லைனுக்கு இப்படி நம்ம உள்ளே கோர்த்து கோர்த்து வாங்கையில் உள்கடையில் இப்படி வரும். இதுதான் லேடர் நாட்டுங்கிறது. இப்போ இதை வந்து சொருகி கைப்பிடி போட்டுக்கலாம். இதில் வந்து ஏகம் ஒரே ஈவனாக தான் இருக்குது, எந்த ஒரு இதுவுமே இருக்காது. ஒரு லைன் எக்ஸ்ட்ரா வர மாதிரி வராது. சொருகுனாலும் இப்படி ஒரு லைன் உள்ளே போனாலும் ஒரே மாதிரி இருக்குது. அவ்வளோதாங்க ஏணிப்படி முடிச்சு. இதெல்லாம் சொருகிட்டு கைப்பிடி போட்டுட்டு எப்படின்னு காமிக்கிறேன்.
அவ்வளோதாங்க, கைப்பிடி போட்டாச்சு. தேன்கூடு கைப்பிடி, இது உருண்டை கைப்பிடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.